ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவங்களில் ஒரு புது அனுபவத்தை பார்த்துட்டுருக்கோம். இப்போ நம்ம அமெரிக்காவில் ஒரு பல்கலைக்கழகத்தில் நமது தேசத்து கலாச்சாரம் இவற்றையெல்லாம் படித்து பட்டம் வாங்கின இரண்டு பெண்கள், ஐரோப்பிய பெண்கள், mahaperiyava தரிசனம் பண்ண வர. அவ என்ன காரணத்தினால இங்கே வந்தாங்கிறத அந்த சிப்பந்தி சொல்கிறார். இப்போ சிப்பந்தி தான் எக்ஸ்பிளைன் பண்ணார் இல்லையா, அவெல்லாம் யார் என்னன்னு Periyava சொல்ல சொன்னால் சொன்னார். அந்த ரெண்டு பெண்களுக்கும் ஒரு சந்தேகம், படித்து முடிச்சாச்சு. என்ன சந்தேகம்? நம்ம எல்லாமே கற்றுன்ட்டோமா, கலாச்சாரம் பண்பாடு சாஸ்திரம் வேதம் அதெல்லாம் சொல்கிறாலே நம்ம எல்லாமே கற்றுன்ட்டோமான்னு அவள் மனசுக்குள்ள ஒரு சந்தேகம் இருக்கு இல்லையா? நம்ம சொல்லுவோம், கற்றது கை மண்ணளவு, கல்லாதது உலகளவு அப்படின்னு. நம்ம படித்தது நம்ம தெரிஞ்சின்றதெல்லாம் இத்துருண்டு, நமக்கு தெரியாத விஷயங்கள் ஏராளம். அது எதுக்கு சொல்லுவோம், நீ எவ்வளோதான் படித்தாலும் அகங்காரமாக இருக்காத, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது நீ தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்படிங்கிறதுக்கு சொல்லப்படக்கூடிய ஒரு பழமொழி. இங்கே இவர் சொல்கிறார், இந்த ரெண்டு பெண்களும் இந்த சந்தேகம் வந்தோன்னா அவள் ப்ரொஃபஸர்கிட்ட போயிருக்கா. அமெரிக்காவில் அந்த பல்கலைக்கழகத்தில் அந்த ப்ரொஃபஸர்கிட்ட போய் கேட்குறா, நாங்கள் எல்லாம் கற்றுன்ட்டோமா, எல்லாம் தெரிஞ்சுட்டோமா, இதுக்கு மேலே ஏதானு இருக்கா அப்படின்னு சாதாரணமாக கேட்கிற போது அந்த பல்கலைக்கழக பேராசிரியர் சொல்கிறாளாம், இது பற்றி உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா இதற்கு பதில் சொல்லக்கூடியவர் ஒருத்தர் தான் இருக்கார், அவர் இந்தியாவில் இருக்கார்.
தமிழ்நாட்டில் இருக்கார், kanchi kamakoti peetham பீடாதிபதி அப்படின்னு மகா பெரியவாளை குறிப்பிட்டு அவர் இருக்கக்கூடிய இடம் போன்ற விவரங்களை கொடுத்து நீங்கள் அவர்கிட்ட கேட்டால் தான் தெரியும் அப்படின்னு அவர் சொல்கிறாராம். எங்கே இருக்குது பல்கலைக்கழகம்? அமெரிக்காவில் இருக்குது. நமது சனாதன தர்மம், நமது கலாச்சாரத்தை பற்றி அங்கே ஒரு கிளாஸ் எடுக்கக்கூடிய ஒரு ப்ரொஃபஸர், அமெரிக்க ப்ரொஃபஸர் மகாபெரியவாளை ரெஃபர் பண்ணுறார். இந்த ரெண்டு பெண்களுக்கும் என்ன தோன்றது? உடனே அவரை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அங்கிருந்து புறப்பட்டு இந்தியா வந்து விட்டார்கள். இந்தியாவுக்கு வந்த உடனே மூணு நாள் காத்திருந்தான்னு நான் கூப்பிட்டு சொன்னேன். அந்த மூன்று நாட்கள் காத்திருக்கிற வரைக்கும் அவ முகத்தில் சலிப்பு இல்லை, கோபம் இல்லை, என்னடா நம்மளை உட்காத்தி வச்சுட்டாளே அப்படிங்கிற எண்ணம் இல்லை, வெளிநாட்டிலேருந்து நம்ம வந்திருக்கோம், நமக்கு ஏற்ற மதிப்பு மரியாதை இல்லை, தோணலை, எதுவும் இல்லை. இந்த மகானை பார்க்கணும்னு அவள் உட்காந்துருக்கார். இந்த மகானை பார்க்கணும்னு உட்காந்து இந்த மகானை பார்த்துட்டு இதோ இப்போ இங்கே உட்காந்துருக்கா அப்படின்னு சொன்ன உடனே அப்போ தான் அந்த ரெண்டு பெண்களும் mahaperiyava கூப்பிட்டு மகாபெரிவாட திரும்ப வர Periyava பிரசாதம் கொடுக்குறார். பிரசாதம் கொடுக்குறார். கொடுத்துட்டு இப்போ அங்கே இருக்கிற ஒரு பக்தர் கேட்குறார், Periyava வை தரிசனம் பண்ண வந்த எல்லாரும் கேட்டுட்டு இருக்காளே இந்த விஷயத்தை, அவருக்குள்ள ஒரு எக்ஸைட்மெண்ட்டு. அதாவது பாரத தேசத்தில் இருக்கிற நமது மகானை பற்றி, நமது மகாபெரியவளை பற்றி கேள்விப்பட்டு யாரோ ஒருத்தர் ரெஃபர் பண்ணி ஆன்மீகத்தை பற்றி இன்னும் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இங்கே ரெண்டு பேர் வரான்னா எந்த அளவுக்கு நாம் கொண்டிருக்கிற பீடாதிபதி உயர்ந்தவர், நமது கலாச்சாரம் எங்கெங்கெல்லாம் பரவி இருக்கிறதுங்கிற சந்தோஷம் அங்கிருந்து அத்தனை பேருக்கும். அப்போத்தான் ஒருத்தர் கேட்கிறார், அந்த ரெண்டு பெண்கள்கிட்ட கேட்கிறார், நீங்கள் வந்தீங்களே mahaperiyava எங்கள் மகானை பார்த்தீங்களே, உங்களது கேள்விக்கான விடை என்ன கிடைச்சது, நீங்கள் எல்லாம் கத்துண்டாச்சா அப்படின்னு கேட்கிறார். அப்போ அந்த ரெண்டு பெண்களில் ஒருத்தி சொல்கிறா, நாங்கள் ரெண்டு பேருமே அங்கிருந்து வந்து மூன்று நாட்கள் இந்த இடத்துல காத்திருந்து அந்த மகானை தரிசனம் பண்ணினோம். அந்த மகானுடைய தரிசனம் எங்களுக்கு கிடைச்சது அப்படிங்கிறது பெரிய ஆனந்தம். எங்களோட ஆன்மா எந்த அளவுக்கு இவருடைய தரிசனத்திற்கு பிறகு பூரிச்சு போச்சு, ஆனந்தப்பட்டதுன்னு எங்களுக்கு தான் தெரியும். நாங்கள் காத்திருந்தது, பயணப்பட்டது இதெல்லாம் ஒன்றும் பெருசாகவே தெரியலை. இந்த மகானோட பேசின பிறகுதான், அந்த மகான் பல விஷயங்களை எங்களுக்கு எடுத்து சொன்ன பிறகுதான் எங்களுக்கு தெரிஞ்சது, நாங்கள் இன்னும் கற்றுக்கவே ஆரம்பிக்கலை. இந்த கலாச்சாரத்தை பற்றி, பண்பாட்டை பற்றி, வேதங்களை பற்றி, சாஸ்திரங்களை பற்றி நாங்கள் படித்ததெல்லாம் ஒன்றுமே இல்லை. ஒரு தொடக்கப்பள்ளி, ஒரு ஆரம்ப நிலையில் ஒரு பள்ளிக்கூடத்தில் இருப்பதாக நாங்கள் உணர்ந்தோம். நாங்கள் இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் ஏராளம் இருக்கின்றன அப்படிங்கிறது இந்த மகானிடம் பேசும்போது எங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னு அந்த பெண்கள் சொல்கிறார்களாம். என்ன நினச்சி பாருங்கோ, எங்கிருந்து வரா? வெளிநாட்டிலேருந்து வரா. அவர்களது கலாச்சாரம் வேற, நமது கலாச்சாரம் வேற. நமது கலாச்சாரத்தின் மேலே இருக்கிற ஒரு ஈடுபாடு காரணமாக இவற்றையெல்லாம் கற்றுக்கொண்டு இன்னும் என்னென்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்தவா தான் மகாபெரியவோட ரெண்டு மூணு மணி நேரம் mahaperiyava அவர்களுக்கு உரை நிகழ்த்தி இருக்கிறார். அத்தனை விஷயங்களுக்கும் mahaperiyava எடுத்து சொல்லியிருக்கார். அதைத்தான் சொன்ன பார்த்தேல, நாம் கற்றதுங்கிறது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. அத்தனை விஷயங்கள் இருக்குங்கிறத நாங்கள் இவரோட பேசும்போது தான் புரிஞ்சுட்டோம். இன்னும் நிறைய விஷயங்களை நாங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த மகானுடைய தரிசனம் எங்களுக்கு கிடைச்சது அப்படிங்கிறது நாங்கள் பெற்ற பெரும் பேர். நாங்கள் இதை வந்து ஒரு பெரிய பாக்கியமாக நினைக்கிறோம், எங்களுக்கு இந்த தரிசனம் கிடைச்சது அப்படிங்கிறத. இந்த மகானை பார்த்து நாங்கள் வியந்து போகிறோம். இந்த கலாச்சாரத்தினுடைய ஒரு அம்சமாக இந்த மகான் இந்த பீடத்தை அலங்கரிப்பதை பார்த்து நாங்கள் வியந்து போனோம். அதனால தான் நாங்கள் காத்திருந்தோம். இப்பேற்பட்ட மகானை தரிசிப்பதற்காக நம்ம எவ்வளவு வேண்டுமானாலும் காத்திருக்கலாம் அப்படின்னு நாங்கள் உட்கார்ந்துருந்தோம் அப்படின்னு அங்கிருந்த அத்தனை பேருக்கும் நன்றியை சொல்லிட்டு அந்த மகாபிரியவாளுக்கும் நமஸ்காரம் பண்ணிட்டு அவள் கிளம்புறாளாம். நாம் கொண்டிருக்கிற மகான் எந்த அளவுக்கு உயர்ந்தவர், இதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். எங்கிருந்தோ இருக்கிறவாளுக்கு mahaperiyava அனுகிரகம் பண்ற, நமக்கும் பண்ணாமலா இருப்ப. இந்த மகானை நாமும் பற்றி கொள்ள வேண்டும். இந்த மகானது அருள் அனைவருக்கும் கிடைக்கும். நாளைய நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.